பள்ளிவாசலில் இமாமாக இருப்பவருக்கு காலில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, அதனால் அவரால் வந்து தொழுகையில் அமர்வின் போது எப்படி அமரணுமோ நபி வழியின் அடிப்படையில் அவ்வாறு அமர முடிவதில்லை, வேறு விதமாக தான் அமர்றாரு. அப்போது இதன் காரணத்துக்காக நான் இந்த இமாமை நம்ம வந்துட்டு மாற்றிவிட வேண்டுமா? நான் பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவங்களே ஒரு 3-4 பேர் நல்லா தொழ வைப்பாங்கிறனால அதிலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2332. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த சில சம்பவங்கள் நமக்கு இதில் வந்துட்டு என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு என்ன செய்கிறாங்க, ஒரு முறை குதிரையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவங்க கீழே விழுந்து அவங்களுக்கு அடிபட்டுருது, தோல் புஜத்திலேயோ அல்லது முட்டுக்காலிலோ என்ற ஹதீஸில் வருது. நல்ல அடிப்பட்ட காரணத்தினால தான் வந்துட்டு பலத்த காயங்கிறனால தொழுகையை கூட அவங்களால வந்துட்டு நின்று தொழ முடியல, அமர்ந்து தான் தொழுகிறாங்க. இப்போ சஹாபாக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றி தொழுகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அமர்ந்து தொழு வைக்கிறாங்க, சஹாபாக்கள் நின்று தொழுகிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னமா ஜுஇலல் இமாமு லியுத்தம்ம பிஹி, இமாம் ஏற்படுத்தப்பட்டதுங்கிறது பின்பற்றப்படுவதற்கு தான், பின்பற்றுவதற்கு தான். ஃபைதா கப்பர ஃபகப்பிரோ, எனவே இமாம் தக்பீர் சொன்னால் நீங்களும் தக்பீர் சொல்லுங்க. ஃபைதா ரகா ஃபர்கஉ, இமாம் ருக்கு செஞ்சால் நீங்களும் ருக்கு செய்யுங்க. ஃபைதா சஜ்தா ஃபஸ்ஜுது, இமாம் சஜ்தா செய்தால் நீங்களும் என்ன செய்யுங்க, சஜ்தா செய்யுங்க என்ற கருத்தில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. வ இன் சல்ல காயிமன் ஃபசல்லு காயிமா, இமாம் நின்று தொழுவிக்கிறாரா அப்போ நீங்களும் நின்று தொழுவிங்க, தொழுங்க அப்படின்றாங்க. இதிலிருந்து என்ன விளங்குதுன்னா, அப்போ இமாம் அமர்ந்து தொழுதாங்கன்னா நீங்களும் அமர்ந்து தொழுங்க என்று விளங்கக்கூடிய வகையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாசகம் இருக்கு. இது புகாரின் 378 ஹதீஸா இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து என்ன விளங்குறோம்னா, ஒரு இமாமாக இருக்கக்கூடியவருக்கு நின்று தொழ வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுச்சுன்னா அவர் அமர்ந்து தொழ வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஆதாரமாக இருக்கு. அப்போ இப்போ உங்களுடைய பள்ளியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு நல்லபடியாக தான் நின்று தான் தொலை வைக்கிறார், நார்மலாக தான் இருக்குது. அமரும் பொழுது மாற்றமாக அவரால் அமர முடியலை, வழக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அமருவாங்க, நபி வழியின் அடிப்படையில் எப்படி அமரணுமோ அப்படி அமர முடியாமல் இருக்குன்னா அதன் காரணத்தினால் அது ஒரு மிகப்பெரிய குற்றம், அதனால் அவர் இமாமத் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வராது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு அமர்ந்து தொலை வச்சிருக்காங்களே, தொழுகையில் நிற்கிறது என்பது வந்துட்டு மிக முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது. அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அதனால் எப்போ நிறைவேற்ற முடியாமல் போகுது, நம்மளால் இயலாமைங்கிற போது அவரால் நிறைவேற்ற முடியலைன்னா அப்போ கூட என்ன செய்யலாம்னா இமாம் வந்துட்டு அவர் இமாமாக இருந்து அவர் தொலை வைக்கலாம் அப்படிங்கிறது விளங்கக்கூடிய வகையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஒரு எடுத்துக்காட்டு நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னாக்கா, இந்த ஹதீஸில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அமர்ந்து தொலை வைக்கிறாங்க, பின்னாடி மக்கள்லாம் நின்று தொழுது இருக்கிறாங்கன்னா, அப்போ ஒரு வேளை இன்னைக்கு நம்ம காலத்தில் இமாம் ஒருத்தர் வந்துட்டு இந்த மாதிரி காலில் எதுவும் அடிபட்டுருச்சு, அவரால் அமர்ந்து தான் தொழுகிறாருன்னா பின்பற்றி தொழக்கூடியவங்க வந்துட்டு அதற்கு ஏற்ப அவங்களும் அமர்ந்து தான் தொழுவிடுமா என்றால் அப்படி கிடையாது. இந்த ஹதீஸில் ஆரம்ப கட்டத்தில் இப்படி தான் இருந்துச்சு சட்டம். ஆனால் அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையினோட பிற்பகுதியில் நடந்த சம்பவம் வந்துட்டு இது குறித்து நம்ம என்ன நிலைப்பாடு இருக்கணும்னு நம்மளுக்கு விளக்குது. அது என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அப்போ தொழ வைக்கிறதுக்கு கூட வர முடியல பள்ளிவாசல்ல. அப்போ ஜமாத் ஆரம்பிச்சிருச்சு, ஜமாத் தொழுகை அபூபக்கர் தொலை வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்கன்னு தெரிஞ்சுட்டு அபூபக்கர் பின்வாங்க முயற்சிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையிலேயே வச்சு சைகை காமிக்கிறாங்க, நீங்கள் வேண்டாம், நீங்கள் தொலை வைங்கன்னு. ஆனால் அவர் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கைகை காமிச்சிட்டு என்ன செய்கிறாங்கன்னா அபூபக்கர் அவருடைய இடது பக்கம் வந்து அமர்ந்துடுறாங்க. அதற்கு பிறகு அமர்ந்து தான் தொழுகிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை பின்பற்றி அபூபக்கர் என்ன செய்கிறாங்கன்னா நின்று தொழுகிறாங்க. அதே போல் மக்களும் நின்று தான் தொழுகிறாங்க. அப்போ இதுதான் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னது. அப்போ இமாமால சில சமயம் வந்துட்டு முறையாக என்ன செய்யணுமோ, நபி வழியின் அடிப்படையில் எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அதன் காரணத்தினால அவர் இமாமத் செய்யக்கூடிய தகுதி இழந்துருவாருன்னா நம்ம விளங்கக்கூடாது. அப்படி கிடையாது. இயலாமையின் காரணத்தினால அப்படி இருக்குன்னா அவர் அந்த மாதிரி என்ன செய்யலாம், தொலை வைக்கலாம். சில நேரம் கையில் ஃப்ராக்சர் ஆயிரும், அதனால் வந்து இப்போது அவர் இமாமத் செய்வதற்கு தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு விளங்கக்கூடாது. இமாமத் செய்யலாம், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நாம் அவர் இமாமத் செய்வதற்கு முன் வராரு அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் எல்லாம் என்ன செய்யுது, ஆதாரமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நிலைப்பாடு என்ன, இமாம் நின்று தொழுதாலும் பின்பற்றி தொழக்கூடியவங்க, இமாம் உட்கார்ந்து தொழுதான் பின்பற்றி தொழக்கூடியவங்க நின்று தான் தொழணும் என்பது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இமாம் இப்போ உங்களுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இமாமு காலில் ஒரு மாதிரி அடிபட்டுருச்சு, நபி வழிக்கு மாற்றமாக அமர்றாரு அப்படின்னா நாமும் அதை அப்படியே பின்பற்றாம என்ன செய்யலாம்னா, நாம நபி வழியின் அடிப்படையில் எப்படி எப்போ அமரணும் அந்த மாதிரி அமர்ந்துக்கலாம். இமாமும் குற்றம் பிடிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில கிடையாது, அவரால் முடியலங்கிறனால அப்படி இருக்கிறார். எனவே அந்த மாதிரி நிலையில் அவர் இருந்து அவர் தொழுவிப்பதும் மார்க்க அடிப்படையில் தவறு கிடையாது. அந்த மாதிரி தொழு வைக்கலாம், பின்பற்றி தொழலாம். ஆனால் நாம வந்துட்டு முறையான வகையில் எப்போவுமே நாம் எப்படி தொழுவோமோ அந்த மாதிரி தொழுதுக்கணும். ஆனால் அதே சமயம் வந்துட்டு இப்போ பள்ளிவாசல் வரக்கூடியவங்களே அவங்களால வந்துட்டு தொலை வைக்க முடியும், நல்லா தொலை வைப்பாங்க அப்படின்னா அவர்களை நீங்கள் இமாமாக நியமிக்கலாம்னா அந்த மாதிரி நியமிக்கலாம். ரெண்டுமே செய்யலாம். அதில் ரெண்டுலுமே வந்து எந்த தவறும் கிடையாது. சில சமயம் சில குழப்பங்களை கூட தவிர்க்கலாம் வேற ஒரு நபரை நியமிப்பதன் காரணத்தினால. அதாவது சிலர் ஒருத்தர் வந்துட்டு இஸ்லாத்தை புதுசாக தழுவுனவர் திடீர்னு பள்ளிவாசலுக்கு வரலாம். அப்போ அவர் வந்துட்டு என்ன தொலை வைக்கக்கூடிய ஒரு முன்னாடி ஒரு மாதிரி தொலை வைக்கிறாரு, பின்னாடி எல்லாம் வேற மாதிரி தொழுகிறாங்கன்னு நினைக்கலாம். அந்த மாதிரி வேற ஒரு சில காரணங்கள் என்ன வேணா இருக்கலாம். அந்த காரணங்களுக்காக வந்துட்டு மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட காரணங்களாக இருக்கும் பட்சத்தில் வேற ஒரு நபரை வந்துட்டு தாராளமாக நாம் வந்துட்டு இமாமாக நியமித்து அவரை பின்பற்றி நாம் வந்துட்டு தொழலாம். அல்லது அந்த இமாமை தொலை வச்சாலும் அவரை பின்பற்றி கூட தொழலாம். ரெண்டுமே மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது தான்.